உலகத்தோட கார்பன் பட்ஜெட் முழுவதுமாக தீர்ந்து விட்டால் இப்பொழுது வரக்கூடிய வெப்பத்தை முழுவதுமாக பூமி தக்க வைக்க ஆரம்பிச்சு. இப்ப மட்டும் பெருசாலாம் வெளியில்லை, ஒவ்வொரு நிமிடத்திற்கும் ஒரு ஹீரோஷிமா குண்டு அளவிற்கான வெப்பத்தை பூமி வாங்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நொடிக்கும், சாரி நிமிஷம் இல்லை, ஒவ்வொரு செகண்டுக்கும் பெருங்கடல் வெப்பம் மிக அதிகமாகிட்டு இருக்கு. அப்ப இந்த ப்ரொஜெக்டட் ரைஸ் 4 டிகிரி செல்சியஸ் உயர்வு என்பது மிக கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதை நிச்சயமாக நம்மால் சொல்ல முடியும். இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி 1.5 தாண்டிட்டோம். இந்த 1.5 எப்போ வரும்னு சொன்னாங்க? 2080 வரும்னு சொன்னாங்க. ஆனால் நாம் 2024 நாம் வந்து தொட்டு விட்டோம். காலநிலை மாற்றம் குறித்து நாங்கள் வேலை செய்ய ஆரம்பித்த புதுசில் நாங்கள் படித்த விஷயங்கள் கொடுத்த அளவுகோல்லாம் தவிடுபடி ஆயிட்டு இருக்கு, உடஞ்சி சுக்குநூறு ஆயிட்டு இருக்கு. எதெல்லாம் 2050, 2060, 2070 வரும் நினைச்சோமோ 2020 வர ஆரம்பிச்சிருச்சு, 2025 வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த விஷயம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, நமக்கு நாம் காலநிலை மாற்றம் குறித்து எடுக்கக்கூடிய எந்த விதமான நடவடிக்கைகளையும் போதவில்லை, போதாமல் இருக்குதான் அந்த அறிக்கை சொல்லுது. இந்த சார்ட் வந்து சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் 2030க்குள்ள +2 டிகிரிஸை ஒரு ஆண்டா தொட்டு நான் சொன்ன அறிக்கை, அதுக்கான சார்ட்டு தான் இந்த சார்ட்டு. 2 டிகிரி செல்சியஸை 2029க்குள் தொட்டுவிட்டால் பல விஷயங்கள் நம்மளோட கண்ட்ரோலில் வந்து கட்டுப்பாடுல வந்து இல்லாமல் வந்து போய்விடும்.